வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவை முந்திய தவெக கட்சி, அதாவது தமிழகத்தில் ஆதரவு கணக்கெடுக்கும் பொழுது வந்த ஒரு கருத்து கணிப்பை பற்றி தான் பார்க்க போகிற மக்களே. அதாவது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் நமது தவெக கட்சி திமுக கட்சியை முந்தி அதிக ஆதரவுகளை பெற்றுள்ளது. ஆகையால் வரும் தேர்தல் மிகவும் கடுமையான தேர்தல் என எதிர்பார்க்க வேண்டாம். என்னவென்று பார்த்தீங்கன்னா, திமுக ஆட்சி ஊழல் ஆட்சி அப்படின்றத பல பேர் சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லை, அவர்கள் கட்சியில் கூட்டணி வைத்துக் கொள்வதற்கும் பெரிய பெரிய கட்சிகள் யோசிக்கின்றது. ஏனென்றால் அப்படிப்பட்ட செயல்களை செய்திருக்கிறார்கள். ஐந்து வருடம் ஆட்சியில் இருந்தால் மட்டும் போதும், மக்களுக்கு நல்லது செய்வதுதான் அரசியல் கட்சியின் தலைவர்களினுடைய வேலையே. ஆனால் அது செய்யாமல் ஊழல் மற்றும் லஞ்சம் இந்த மாதிரியான விஷயங்கள், அது மட்டும் இல்லை, தமிழகத்தில் பலவிதமான வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் உண்டாகியிருக்கு. இதற்கு இந்த ஆட்சியில் தான் இப்படியெல்லாம் நடக்கிறது அப்படின்றத பல பேர் கூறிட்டு வராங்க. ஆகையால் திமுக ஆட்சியே வேண்டாம் என மக்கள் நினைத்து விட்டார்கள். இதனாலே வந்து பார்த்திங்கன்னா புதிய மாற்றத்தை கொண்டு வருவோம் என தவெகவுக்கு ஆதரவு அதிகமாக பெருகி கொண்டிருக்கிறது. இந்நிலையில் மக்கள் அனைவரும் சிந்திக்கக்கூடிய விஷயம் என்னவென்று பார்த்தீங்கன்னா, நமது திமுக எத்தனை வருட காலமாக அரசியலில் இருக்கிறது, ஆனால் தவெக இப்பொழுது வந்த கட்சி, அவர்களுக்கு என்ன தெரியும் அப்படின்ற கேள்வியே ஒரு முதல் கேள்வியாக கருதப்படுகிறது. ஆனால் இதற்கு சரியான பதிலடி கொடுத்தார் நமது விஜய் அவர்கள். ஏனென்றால் வந்து பார்த்திங்கன்னா மாமல்லபுரத்தில் தவெகவினர்கள் கூட்டம் கூட்டினார்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் பேசியது பேச்சு அல்ல, வந்து ஒரு மிகப்பெரிய கம்பீரமான பேச்சு என கூறலாம். ஏனென்று வந்து பார்த்திங்கன்னா அவர் அதில் தெளிவாக கூறியிருப்பார், அனைவரும் எழுந்தருங்கள் ஒரு நிமிடம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் சொல்வதை திருப்பி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாம் உறுதியாகவும் சத்தியமாகவும் இருப்போம், எந்த ஒரு தவறான செயல்களையும் செய்ய மாட்டோம் என உறுதியளிக்கிறோம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் அனைவரையும் எழும்பி நின்று உறுதியளிக்க வைத்து, எங்கள் ஆட்சியில் ஊழல் என்ற ஆட்சி என்று கரையப்படாது அப்படின்றதை அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனை அடுத்து பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே, என்ன நடக்கிறது என்று. தவெக ஆட்சி ஊழல் அற்ற ஆட்சியாக இருக்கும் என எதிர்பார்க்கலாம். ஆகையால் மக்களே, வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் சிந்தித்து வந்து பார்த்தீங்கன்னா வாக்களிப்பீர் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் காணொலி சந்திக்கிறேன். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.